ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு 3 ஏக்கர் 70 சென்ட்டுக்கான சைட்டு தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? பாருங்கள், இது பார்க்குறது எல்லாமே நம்மளுக்கு சைட்டு தான். சைட்டோட மணல் பாருங்கள், நல்ல ரெட் சாண்டு, நல்ல மணல் பூமி, நல்ல விவசாயம் பண்ணலாம், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், செடிங்க விற்கிறதா இருந்தாலும் விற்கலாம். சூப்பராக வருங்க செடிங்களுக்கெல்லாம் இந்த மண். ஓகேங்களா? இந்த பயிர் வச்சுருக்கிறதும் நம்ம சைட்டில் தான் வரும். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 150 அடி ஃப்ரண்டேஜ் வரும், தார் ரோட் ஃப்ரண்டேஜ். அந்த 150 அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், அதாங்க நம்ம சைட்டு. சைட்டில் ஒரு கிணறு இருக்குது, இலவச மின்சார வசதியும் இருக்குது, ஒரு எலுமிச்சை மரம் இருக்குங்க. ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் எவ்வளோ ஃப்ரண்டேஜோ அப்படியே பின்னாடிங்க ஒரே ஸ்ட்ரெயிட்டுங்க. 150 அடி ஃப்ரண்டேஜ்னால் அந்த 150 அடிக்கும் நீட்டாக இருக்கும், ஜிக்ஸாக்காக இருக்காதுங்க சைட்டு. நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக இருக்கும். ஃபென்சிங் போட்டால் அருமையாக நீட்டாக கோடு பூச்ச மாதிரி ஃபென்சிங் போடலாம். ஓகேங்களா? நான் உங்களுக்கு தார் ரோடு காமிக்கிறேன் வாங்க. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா, ஒரு சென்டோட விலை 25 ரூபா சொல்கிறாங்க, பேசலாங்க, நெகோஷியபிள் இருக்குது. அதுவும் ரோட்டுக்கு லெஃப்ட் சைடில் நம்மளுக்கு சைட் இருக்குது. ரோட்டுக்கு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா கிராமங்கள், நிறைய வீடுகள் இருக்குது, வீடுகள் நிறைந்த பகுதியில் இருக்குது. சைட்டுக்கும் நம்ம டவுனுக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தாங்க. அதுவும் பெரிய டவுனு. ஓகேங்களா? 2 கிலோமீட்டரில் நம்மளுக்கு டவுன் வந்துடுதுங்க, ஸ்டேட் பைபாஸ். அங்கேருந்து பாருங்கள், அந்த ஒரு துண்டு அங்கே ஆரம்பித்து இந்த கார் நிற்கிற வரைக்கும், அது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.